திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பாலாற்றில் தொடரும் மணல் கொள்ளையால் நிலத்தடி நீர்மட்டம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். காணாமல் போகும் நிலையில் உள்ள பாலாறு குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே உள்ள புல்லூர் என்ற இடத்தில் தொடங்கி வாணியம்பாடி, ஆம்பூர், வேலூர் வழியாக பயணித்து இறுதியாக வங்கக்கடலில் கலக்கும் பாலாறு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் முக்கிய ஜீவநதியாக விளங்கி வருகின்றது. அப்படிப்பட்ட இயற்கை அன்னையின் குழந்தையான பாலாற்றில் படர்ந்து காணப்படும் மணல் வளத்தை மணல் கொள்ளையர்கள் கொள்ளையடித்து விற்பனை செய்து வருவது தொடர்கதையாக உள்ளது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை சுற்றியுள்ள அம்பலூர், கொடையாஞ்சி, நடுப்பட்டறை, மேட்டுப்பாளையம், உதயேந்திரம், சீவிப்பட்டை உள்ளிட்ட இடங்களில் ஓடும் பாலாற்றில் தினசரி இரவு பகலாக மினி லாரிகள், டிராக்டர்கள், மாட்டு வண்டிகள் ஆகியவற்றை பயன்படுத்தி நாள் ஒன்றுக்கு 30 வண்டிகளுக்கு மேல் மணல் கொள்ளை தொடர்ந்து நடைபெறுவதாக கூறப்படுகிறது.
பார்த்தீங்கன்னாக்கா இந்த மணல் மாஃபியானால அதிக அளவு மணலை வந்து பார்த்தா சுரண்டி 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 எடுத்துகிட்டு இன்றைக்கி லேயரே வந்து பார்த்தா இல்லாமல் இருக்குது. அந்த லேயருக்கு கீழே வந்து பார்த்தா களிமண் லேயர்னு சொல்லிட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த களிமண் லேயர் இப்போ வந்துடுச்சு. களிமண் லேயரில் தண்ணி எப்படி ஊறும்? மணலில் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மணல் ஊறி அதுக்கப்புறம் களிமண் கீழே வந்து பார்த்தீங்கன்னா போய் ஊற்று நல்லா பெருக்கெடுத்து அதன் மூலிமா வர தண்ணியை தான் வந்து நம்ம எடுத்து நம்ம ரயில்வே துறைக்கு நம்ம கொடுக்க முடியும், செய்ய முடியும்.
இது மட்டுமின்றி மணலை மூட்டைகளில் கட்டி அவற்றை இருசக்கர வாகனங்களில் நூதன முறையில் கடத்தும் சம்பவமும் அதிகரித்து வருகிறது. இப்படி பாலாற்றில் கொள்ளையடிக்கப்பட்ட மணல் வெளி மாநிலங்களுக்கு விற்பனை செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது.
வாணியம்பாடியில் இருக்கிற அம்பலூர் மற்றும் கொடையாஞ்சி பகுதியில் அதிக அளவில் மணல் மாஃபியானால எடுக்கப்படுகிற மணலை தடுத்து நிறுத்தினாலே ஒரு சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து தீர்க்கும் என்பதை இந்த மாதிரி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த மணல் கொள்ளை நீடித்து வந்தால் பாலாறு இருந்த இடமே இல்லாமல் போய்விடும் என அச்சம் தெரிவிக்கும் விவசாயிகள் பாசன வசதி பெற முடியாமல் விவசாயமே காணாமல் போகும் எனவும், குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டு குடிக்கக்கூட குடிநீர் கிடைக்காமல் போய்விடும் எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் தலையிட்டு மணல் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.